NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி சாரி படத்தோட ப்ரீ ரிலீஸ் நிகழ்வு. ஆர்ஜிவி ஆரி ப்ரொடக்ஷன்ஸ் எல்எல்பி பேனரின் கீழ் ரவிசங்கர் வர்மா தயாரிப்பில் இயக்குனர் ராம்கோபால் வர்மா திரைக்கதையில் கிரிகிருஷ்ணா கமல் இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் சாரி. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் மலையாளம் ஆகிய மொழிகளில் ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஒரே நேரத்தில் திரையரங்குகளில் வெளியாக இருக்கும் இந்த படத்தின் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் இன்று நடைபெற்றது. நடிகை ஆராத்யா தேவி நான் கேரளா பொண்ணு. நடிகை ஆராத்யா தேவி பேசும்போது நான் கேரளா பொண்ணு, சாரி சாரி படத்தின் ட்ரெய்லர் பாடல்கள் அனைத்தும் உங்களுக்கும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். Girl next door girl next door கதாபாத்திரத்தில் தான் இந்த படத்தில் நடித்திருக்கிறேன். சோசியல் மீடியாவின் நெகட்டிவ் மற்றும் இருட்டு பக்கங்களை இந்த படம் பேசுகிறது. நிச்சயம் பெண்கள் இதை தங்களுடன் தொடர்புபடுத்திக் கொள்ள முடியும். ஆராத்யா என்ற கதாபாத்திரத்தில் எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் ராமுக்கு நன்றி. படத்திற்கு உங்கள் ஆதரவு தேவை என்றார். நடிகர் சத்யா யாது, நான் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவன். சாரி சாரி படம் எனக்கு அறிமுக படம். இதற்கு முன்பு சில சீரியல்கள் நடித்திருக்கிறேன். சாரி திரைப்படம் ஒரு psychological thriller, social media stalking பற்றி படம் பேசுகிறது. பெண்கள் மட்டுமல்ல ஆண்களும் இந்த படத்தை தங்களோடு தொடர்புபடுத்திக் கொள்ளலாம் என்றார். தயாரிப்பாளர் ரவிசங்கர் வர்மா பேசும்போது ராம்கோபால் வர்மா சாருடன் எனக்கு இது முதல் படம். நல்ல படங்களை உருவாக்குவதே எங்கள் நோக்கம். கேரளா விநியோகஸ்தர் ஷானு பேசும்போது உலகம் முழுவதும் இந்த படம் ஏப்ரல் நாலு அன்று வெளியாகிறது. இப்போது சோசியல் மீடியாவில் என்ன நடக்கிறது, சோசியல் மீடியாவில் என்பதை அப்படியே இந்த படத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். படம் பார்த்துவிட்டு ஜாபர் ஸ்டுடியோஸ் வினோத் அவர்களை படம் பார்க்க அழைத்தேன். படம் பிடித்தால் மட்டுமே தமிழ்நாட்டை விநியோகிக்க கேட்டுக்கொண்டோம். நூறு சென்டருக்கு மேலாக தமிழகத்தை நான் ரிலீஸ் செய்கிறேன் என்று சொன்னார். இப்படத்தை ப்ரமோஷன் செய்யுங்கள் என்றார். தமிழ்நாடு விநியோகஸ்தர் வினோத் இயக்குனர் ராம்கோபால் வர்மாவின் ரசிகன் நான். சாரி படம் பார்த்துவிட்டு மிகவும் பிடித்திருந்தது. தமிழகத்தை படத்தை நானே ரிலீஸ் செய்ய ஒத்துக்கொண்டேன். விநியோகஸ்தராக இது என்னுடைய முதல் படம். உங்கள் ஆதரவு தேவை என்றார். இயக்குனர் ராம்கோபால் வர்மா பேசும்போது ஒவ்வொரு படத்திற்கும் ஒரு மையக்கரு உள்ளது. சாரி படத்தின் கரு சோசியல் மீடியாவின் தாக்கம் உறவுகளில் எப்படி இருக்கிறது என்பதுதான். சில நேரங்களில் கெட்ட விஷயங்கள் நடந்து அது உறவில் மிகப்பெரிய விரிசல் ஏற்படுத்தலாம். ஆராத்யா கதாபாத்திரம் போல் பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதைத்தான் சாரி திரைப்படம் மூலம் சொல்லியிருக்கிறேன் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.